தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புலிப்பாணி ஜோதிடம் அறுநூறு, அதுல வந்து பாடல் நாற்பத்தி மூணு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாடல் நாற்பத்தி ரெண்டை ஒரு முறை தெளிவாக கேட்டுக்கோங்க. ஒரு ஜாதகத்துல சந்திரன் பன்னிரெண்டு வீட்டுல எந்தெந்த வீட்டுல இருந்தா நல்ல பலன் சொல்லியிருக்கோம். இதுவும் சந்திரன் இந்த பன்னெண்டு வீட்டுல எந்த வீட்டுல இருந்தா நல்ல பலன் தான். ஆனா கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சம் அதை விட இன்னும் அட்வான்ஸா ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு குறிப்பிட்ட லெவல்ல ஒரு அற்புதமான பலன் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை வந்து பாருங்க, எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் இது. என் அனுபவத்துல வந்து நான் வந்து பார்க்கிறேன், கூடுமான வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் நிஜ வாழ்க்கையில ஒத்து வருது இந்த பாடல். சரிங்களா? சூடப்பா சந்திரனார், சந்திரனை பத்தி நான் சொல்றேங்கிறாரு. மூன்று ஏழு ஐந்து, மூணாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடம். சரிங்களா? சுத்த இந்து, சுத்த இந்து பன்னெண்டில் மூணு ஏழு, நல்லா கேட்டுக்கோங்க, ஐந்து, சுத்த இந்து பன்னெண்டில் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற விஷயங்கள்ல இருக்குது. இது எனக்கு குருநாதர் சொல்லிக் கொடுத்த அடிப்படையில் சொல்றேன். இந்த இடத்துல அது இந்து கிடையாது, பத்துன்னு அர்த்தம். ஏன்னா இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூல்கள்ல அது கொஞ்சம் பிரிண்டிங்ல தப்பா இருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்து பதினொன்றில், பத்து பதினொன்றில், சரிங்களா, தனித்து இருக்க, இதான் பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சந்திரன் என்ன செய்யணுமா, தனித்து இருக்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு என் குருநாதர் சொல்லுவாரு, தனித்து இருக்காட்டாலும் பரவாயில்ல, பலமாக இருக்கணும்னு சொல்லுவாரு. ஒரு ஜாதகத்துல சந்திரன் வந்து மூணு ஐந்து ஏழு பத்து பதினொன்று இந்த இடங்கள்ல வந்து தனித்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா பலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இருந்ததுன்னா ஜாதகர் எப்படி இருப்பார்னு சொல்ல பாருங்க. மாடப்பா மந்திரங்கள் செய்வான் காலை. இந்த மாதிரி இருந்தா ஜாதகன் மந்திர ஜபம் நிறைய பண்ணுவான், மந்திரவாதியா இருப்பான், மந்திர தந்திர வித்தைகள்லாம் செய்யக்கூடியவனா இருப்பான்னு சொல்றாரு. அதோட விட்டாரா பாருங்க, மகத்தான வாதமுடு வைத்தியமும் செய்வான்.
வாதமோடு வைத்தியம். வைத்தியம்னா மருத்துவம், வாதம்னா என்னது? பேசுறது. நிறைய பேச்சு திறமையோட வக்கீல். இன்னைக்கு வந்து நீங்க எடுத்துக்கோங்களேன், யாரு வாதாடுறது யாரு? வக்கீல். அப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வக்கீல் இருக்கிறவங்க, இந்த கட்ட பஞ்சாயத்து நிறைய பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து பத்துல இருக்கும். அதான் வாதமோடு வைத்தியமும் செய்வான். கூடப்பா குடும்பம் அது விருத்தியாகும். அவனுடைய குடும்பம் எப்படி இருக்குமா? வளர்ச்சிக்குரியதாக இருக்கும். வளர்ந்து தினம் தினம் நாலா வட்டத்துல என்ன செய்யும்? வளர்ச்சி. குழந்தை கருப்பிடிச்சு வளர்ற மாதிரி வளர்ச்சி விருத்தி ஆகும். குவளையத்தில், அப்பா இங்க பாருங்க, குவளையம்னா என்ன? உலகத்துல அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல அவன் வாழ்ற இடத்துல எதிரிக்கு மார்பிலானி, எதிரிய படுக்க வச்சு மார் மார்பில ஆணி அடிச்சு போடுவானா. இந்த இயேசுநாதருக்கு சிலுவையில வச்சு ஆணி அடிப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி இந்த சந்திரன் இப்படி இருந்ததுன்னா, வலுத்திருந்தா அந்த ஜாதகம் வந்து யாராவது எதிரி அவனை எதிர்த்தானா என்ன செய்வானா? எதிரியை படுக்க வச்சு அவன் மார்பிளே எண்ணிஞ்சிருவானா, ஆணி அடிச்சு போடுவானா. அப்ப எதிரிகள்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. வீடப்பா போகருடைய கடாட்சத்தாலே, இது வந்து என்னுடைய குருநாதராகிய போகர் எனக்கு கொடுத்த அந்த கடாட்சத்தாலே விதமறிந்து புவியோர்க்கு விளம்புவாயே. இதை வந்து சூழ்நிலையை பார்த்து நீ என்ன செய்யணும், உன்கிட்ட வரக்கூடிய ஜாதகர்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதமான பாட்டு. என் அனுபவத்துல தொண்ணூறு சதவீத விழுக்காடு இதை நான் பார்க்கிறேன். ஒண்ணுதான், ஒண்ணு சந்திரன் தனித்து இருக்கணும், இல்லை வலுத்திருக்கணும். எப்படி வலுத்திருக்கிறதுன்னு கேட்காதீங்க, ஏன்னா அது வலுத்திருக்கிறதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. அது ஒவ்வொரு கண்டிஷனா நான் வந்து இதுல சொல்ல முடியாது. அது ஜோதிடம் தெரிஞ்சிருந்தாதான் இதாகும். அப்படி ஆஹ் சந்திரன் வந்து அப்படி வலுத்து இருந்திருக்குமானால் இந்த பலன்கள்லாம் வருது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை அப்படிங்கிறத சொல்லி Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.